அந்த பணவெறி தீர்வதற்கே புண்ணியம் இருக்கணும். பணத்தை பெற்ற பையனை நல்ல காரியம் செய்யணுங்கிறதுக்கு அதோட புண்ணியம் இருக்கணும். புண்ணியம் அவங்க ஆசி இருக்கணும். சரி, அதுக்கு என்ன பண்ணா தினம் 10 நிமிஷம் அருள்பா படிக்க வேண்டும், திருக்குறள் படிக்க வேண்டும், திருமந்திரம் படிக்க வேண்டும். இது போன்ற நூல்களை பாராயணம் செய்ய படிக்கணும். பெரியவங்க பார்க்குறாங்க, சித்திரமொழி நூல் தானே தொட்ட போதே சித்திரெல்லாம் ஒற்றனை சேர்த்து கொள்வார்னா, சேர்ந்து கொள்வார்னா. ஞானிகள் திருமந்திர உபதேச பகுதி தொடும்போதே வந்துடுவான். திருமந்திரத்தினுடைய உபதேச பகுதியை படிக்கும் போதே யார் அவன் நம்ம நூலை தொடுகிறான். எப்படி தொடுகிறான்? பயந்து தொட்டு வணங்கி பணிந்து பக்தி சோதர நூலை தொடுகிறான். தினம் படிக்கிறான். எதை மோட மொத்தமாக படிக்கிறது? திருமந்திரத்தை நாங்கள்லாம் சொல்லுவோம், அப்படி தாயே நீங்கள்லாம் பெரியவங்கப்பா, நூலை படிக்கிறேன், அது படிக்கும்போது நீ தான் எனக்கு துணை இருக்கணும், படிக்கிறேன் ஆனால் புரியல எனக்கு, அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். பணிந்து தொட்டால் ஞானிகள் நல்ல பிள்ளை, அப்படியே மனசில் மகிழ்ச்சி அடைவான். ஞானிகள் மகிழ்ச்சி அடைஞ்சால் என்ன ஏற்படும்னா அதுக்கு சொல்லணுமோ? அங்கே ஞானிகளோட மகிழ்ச்சி அடைந்தால் அங்கே வறுமை இருக்குமோ, பிரச்சனை இருக்குமோ, பகை இருக்குமோ, இல்லை கேஸ் தான் வருமோ, விவசாயம் தான் தடைப்படுமோ, தொழில் தான் தடைப்படுமோ, வியாபாரம் தடைப்படுமோ, குடும்பத்தை பிரச்சனை இருக்குமோண்ணா?